வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் பாக்யா பழனிசாமி அவங்க அக்கா கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி வராங்க. இந்தாங்கம்மா உங்களுக்காக நான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும் மீன் வறுவலும் எடுத்துன்னு வந்திருக்கேன்னு கொடுக்குறாங்க. நீ தனியாவா வந்தேன்னு கேட்குறாங்க. இல்லைம்மா கேபை புக் பண்ணி வந்தேன்ட்டு. நீ எதுக்காகம்மா கஷ்டப்படுற வெயிலில் இருங்கன்ட்டு ஜூஸ் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. நான் கேபை புக் பண்ணுறேன் சொல்லும்போது வீட்டில் கார் இருக்கும்போது நீ எதுக்காகம்மா போகணுன்ட்டு பழனிசாமி கூட அனுப்பி வைக்கிறாங்க. பழனிசாமி பாக்யா வந்துகிட்டு இருக்கும்போது பழனிசாமி நினச்சிக்கிட்டே வராரு. இத்தனை நாள் அவங்கள பார்த்த உடனே எப்பயுமே நான் படபடப்பாக நார்மலாக பேசுவேன், என்னன்னு தெரியல இப்போ என்னால் பேச முடியலன்ட்டு அவர் யோசனை பண்ணிக்கிட்டே வராரு. என்ன சார் அமைதியாக இருக்கீங்க, என்ன யோசனைன்னு கேட்குறாங்க. இல்லை மேடம், ஆமாம் நீங்கள் எல்லாருக்கும் பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்குறீங்களே, ஆனால் உங்களுக்கு பிடிச்சது என்னன்னு கேட்கும்போது எனக்கு பிடிச்சதுன்னு எதுவும் கிடையாது, அடுத்தவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் செஞ்சு கொடுப்பேன், அதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டாலே போதுன்றாங்க. ஆனால் உங்களுக்காக பிடிச்சது ஏதாவது இருக்கு இல்லையா சொல்லுங்கன்றாங்க. நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா எனக்கு பால் கொழுக்கட்டை பண்ணி கொடுப்பாங்க, அதை நான் எத்தனையோ தடவை செஞ்சு பார்க்குறேன், அம்மா பண்ணது மாதிரியே இல்லைன்றாங்க. அப்போ இவர் நினைக்கிறாரு, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சது ஒன்று ஒன்று அவங்கள கேட்டு கேட்டு நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுக்குறேன், அப்புறம் பாருங்கன்ட்டு இவர் நினச்சி பார்த்து குஷியாக வராரு. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே பாட்டு கேட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஹோட்டல் வாசலில் வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல செல்வி வந்து பார்க்குறாங்க. என்ன இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து இறங்குறாங்க, இங்கே எல்லாருமே ஜோடி ஜோடியாக வந்திருக்காங்க. இந்த இடத்துல அமிர்தாவும் எழில் வர இருக்காங்க. நீங்களும் ஜோடியாக இருக்கீங்களே, என்ன இன்னைக்கு ஜோடி ஜோடியாக இருக்காங்க எல்லாரும்ன்ட்டு கேட்குறாங்க. அங்கே பழனிசாமியும் அம்மாவும் தானே இருக்காங்க, அது எப்படி நீ ஜோடியாக சொல்லலான்ட்டு எழில் கேட்குறாரு. பழனிசாமியோட பேச்சே வேற மாதிரி இருக்குது. அவர் அம்மா மேலே ஆசைப்படுறாங்க மாதிரி இருக்குது. அம்மாவை பிடிச்சிச்சினாக்கா நீ அம்மாவை என்ன பண்ணுவேன்னு கேட்கும்போது அம்மாவுக்கு பழனிசாமி கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்னு சொல்லும்போது அந்த நேரமாக பார்த்து பழனிசாமி பாக்யா உள்ளே வராங்க. பாக்யா உள்ளே போயிடுறாங்க. அந்த நேரத்தில் எழில் இந்த மாதிரி சொன்னாருன்ட்டு பழனிசாமி கிட்ட செல்வி சொல்லிடுறாங்க. அதை பார்த்து அவர் ஷாக் ஆகிட்டு, என்ன இவன் பொசுக்குன்னு ஒரே வாரத்தில் எப்படி சொல்லிட்டானே, நான் எவ்வளோ தூரம் நெருடலாக இருக்கேன்ட்டு அவர் மனசில் நினைக்கிறாரு. எனக்கா நீங்கள் எப்படி சொல்லிட்டீங்களேன்ட்டு அமிர்தாவும் எழில ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. அப்போ எழில் சொல்கிறாரு, சார் உங்களுக்கு டைம் இருந்தால் சொல்லுங்கள், நான் உங்ககிட்ட கதை சொல்லணுன்ட்டு அவர் அந்த நேரத்தை சூழ்நிலை மாற்றுறதுக்காக பழனிசாமி வெளியில் கூட்டிகிட்டு போயிடுறாரு. தாத்தா பாக்யா செழியன் 3 பேரும் குழந்தைக்கு பேர் வைக்கிறது சொல்கிறதுக்காக ஜெனி வீட்டுக்கு வராங்க. அவங்க அப்பா என்ன மனநிலை இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது, அதனால் நம்ம சொல்ல வந்ததை மட்டும் சொல்லிவிட்டு சைலண்ட்டாக கிளம்பினோன்னு இவங்க உள்ளே வராங்க. உள்ளே வந்தவன் வாங்கன்ட்டு கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. ரெண்டு பக்கம் விசாரிச்சுக்கிறாங்க. அவங்க அப்பா அமைதியாக இருக்காரு. என்ன விஷயம்னு கேட்டவொடனே குழந்தைக்கு பேர் வைக்க போகிறேன்ட்டு பேரை செலெக்ஷன் பண்ணிட்டீங்களான்னும் போது இன்னும் இல்லை, அத்தை தான் இப்போ பேரை செலெக்ஷன் பண்ணி சொல்ல போகிறாங்கன்ட்டு நாங்கள் பேர் வைக்கிறதுக்கு இருந்தோம், அதை நீங்கள் தடுத்துட்டு இப்போ நீங்கள் பேர் வைக்க போகிறீங்களா, உங்கள் இஷ்டத்துக்கு தான் நீங்கள் பேர் வைக்க போகிறீங்க, எங்கள் இஷ்டத்துக்கு தான் நாங்கள் பேர் வைப்போம்னு நினச்சிட்டு இருந்தோன்னுட்டு, ஆனால் நீங்கள் எங்களை கூப்பிடல, உங்கள் இஷ்டத்துக்கு தான் நானும் வந்து சொன்னேன்ட்டு நீங்கள் வந்து சொன்ன முறை சரி கிடையாதுன்ட்டு, சரி பழசெல்லாம் எதுக்கு, இப்போ நாங்கள் பேர் வைக்கிறதுக்காக எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம், வீட்டில் தான் பண்ணுறோம், நீங்கள் வேணாக்கா இது பேர் வச்சு ஆயிட்டு மேலே நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு சர்ச்சில் கூட பேர் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் இந்த ஃபங்க்ஷனை நீங்கள் நல்லபடியாக வந்து நடத்தி கொடுத்தீங்கன்னா போதுன்ட்டு இவங்க எல்லாரும் ஜெனியோட அப்பா கிட்ட சொல்லும் போது அவர் நான் வரமாட்டேன்னு சொல்கிறாரு.
ரெண்டு குடும்பம் ஒன்றா இருந்தால் சந்தோஷமாக இருக்கணும் நானும் நினைக்கிறோம். அதனால தான் கூப்பிட வந்திருக்கோம். பழைய நம்ம எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும். இந்த ஃபங்க்ஷனை நீங்கள் வந்து நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் எது வேணாலும் முடிவு எடுத்துங்கன்ட்டு இவங்க அவங்கக்கிட்ட கெஞ்சி கேட்டுட்டு சொல்லி கிளம்பிடுறாங்க. இவர் கோபமாகவே இருக்கார். ஜெனியோட அம்மா அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க, என்ன நீங்கள் பழையபடியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ அவங்க சந்தோஷமாக கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம பொண்ணை வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பொண்ணுக்காகவும் குழந்தைக்காகவும் மட்டும்தான் நம்ம பார்க்கணும். உங்கள் இஷ்டத்துக்காக நீ இதே மாதிரி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது, நம்ம போயே ஆகணும்னுட்டு அவங்க சொல்கிறாங்க. அவர் ஷாக் ஆகுறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.